மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். மதுரை விக்கிரமங்கலம் அருகே புதிதாக டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மதுரை விக்கிரமங்கலம் அருகே புதிதாக டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு அப்பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். எரவார்பட்டியில் டாஸ்மாக் கடை திறக்கப்பட்ட போது பெண்கள் திரண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் நடைபெற்ற சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையுடன் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியினை பார்த்து வருகிறோம். கடையை திறக்க விட மாட்டோம் என அப்பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியினை தற்போது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அக்னீஸ்வரன் வழங்க கேட்கலாம். அக்னீஸ்வரன், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். மதுரை விக்கிரமங்கலம் அருகே எரவார்பட்டியில் புதிய டாஸ்மாக் கடை அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விக்கிரமங்கலம் அருகே எரவார்பட்டி ஊராட்சியில் உசிலம்பட்டி விக்கிரமங்கலம் சாலையில் டாஸ்மாக் கடை அமைக்கப்படும் என அரசு அறிவித்திருந்த நிலையில் சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் அருகில் உள்ள அரச மரத்துப்பட்டி, பானாமுப்பம்பட்டி, எரவார்பட்டி, தெப்பத்துப்பட்டி உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் டாஸ்மாக் கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை பன்னெண்டு மணிக்கு டாஸ்மாக் கடை திறக்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. இதனால் ஐந்துக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் சுமார் முன்னூறு பேர் பெண்கள் உட்பட டாஸ்மாக் கடை முன்பு குவிந்தனர். பதினோரு மணி அளவில் உடனடியாக அங்கு காவல்துறையினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டனர். இதனால் பொதுமக்கள் டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் அங்கு வந்த இன்ஸ்பெக்டர் பொதுமக்களிடம் டாஸ்மாக் கடை அமைக்க அரசு முடிவு செய்துவிட்டதாகவும் இதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவரிடம் தடை உத்தரவு பெற்று வருமாறு கூறினார். அதனை ஏற்காத பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போலீசாரும் தொடர்ந்து பொதுமக்களுக்கு ஒத்துழைப்பு தராத நிலையில் தொடர்ந்து பசுமறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் சுமார் இரண்டுக்கும் மேற்பட்ட அரசு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகள் உள்ளது. பொதுமக்கள் அதிகம் வசி வசிக்கக்கூடிய பகுதியாகவும் விவசாயம் நிறைந்த பகுதியாகவும் இருப்பதால் டாஸ்மாக் கடை அமைப்பதால் இதனால் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு டாஸ்மாக் கடையை குறைக்க வேண்டும் என அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் கூடுதலாக கடை திறப்பதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி அக்னீஸ்வரன்.